வணக்கம். முக்கிய செய்திகள். மே ஒன்றாம் தேதி முதல் நாட்டில் பல பெரிய வங்கிகளில் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களுக்கும் இந்த தனியார் துறை வங்கிகளில் கணக்கு இருந்தால் அடுத்த மாதத்திலிருந்து வரும் மாற்றங்களை பற்றி முன்கூட்டியே தெரிந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கிகள் சேமிப்பு கணக்கின் கட்டணத்தை மாற்றப் போகிறது. இந்த பட்டியலில் ஐசிஐசிஐ வங்கி மற்றும் எஸ் வங்கியின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதே நேரத்தில் ஆக்சிஸ் வங்கி ஏப்ரல் ஒன்றாம் தேதியே கட்டணங்களை மாற்றியது குறிப்பிடத்தக்கது. எஸ் வங்கியும் ஐசிஐசிஐ வங்கியும் மே ஒன்று முதல் சேமிப்பு கணக்கு சேவை கட்டணங்களை மாற்ற முடிவு செய்துள்ளன. இது தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட கணக்குகளை மூடவும் இரு வங்கிகளும் முடிவு செய்துள்ளன. காசோலை புத்தகம், ஐஎம்பிஎஸ், இசிஎஸ், டெபிட் ரிட்டர்ன்கள், ஸ்டாப் பேமெண்ட் கட்டணங்கள் மற்றும் பிற வசதிகளுக்கான கட்டணங்களை திருத்த ஐசிஐசிஐ வங்கி முடிவு செய்துள்ளது. இணையதளத்தின்படி இந்த மாற்றங்கள் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அமலுக்கு வரும். ஐசிஐசிஐ வங்கி டெபிட் கார்டின் வருடாந்திர கட்டணத்தை மாற்றியுள்ளது. ஒன்றாம் தேதி முதல் நகர்ப்புற வாடிக்கையாளர்களுக்கு ஆண்டு கட்டணம் இருநூறாம், கிராமப்புறங்களில் உள்ள வாடிக்கையாளர்கள் தொண்ணூத்தொம்போதும் செலுத்த வேண்டும். இது தவிர இருபத்தைந்துக்கு மேல் காசோலைகளை வழங்கினால் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒரு காசோலைக்கு நான்கு ரூபாய். டிடி அல்லது பிஓ ரத்து செய்யப்பட்டாலோ அல்லது நகல் மறு மதிப்பீடு செய்யப்பட்டாலோ ரூபாய் நூறு செலுத்த வேண்டும். ஐஎம்பிஎஸ் பரிவர்த்தனையை பற்றி பேசுகையில் ஒரு பரிவர்த்தனைக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கட்டணமாக ரூபாய் ஆயிரம் செலுத்த வேண்டும். நிதி காரணங்களுக்காக தனியார் துறையான எஸ் வங்கியும் மே ஒன்றாம் தேதி முதல் சேமிப்பு கணக்கின் பல சேவைகளில் மாற்றங்களை செய்யப்போகிறது. வங்கி அதன் குறைந்தபட்ச சராசரி இருப்பை திருத்துகிறது. சேமிப்பு கணக்கு புரோமேக்ஸுக்கு ஐம்பதாயிரம் தேவைப்படும் அதிகபட்ச கட்டணம் ஆயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சேமிப்பு கணக்கு ப்ரோ பிளஸ், எஸ் எஸ்என் சேமிப்பு கணக்கு மற்றும் எஸ் ரெஸ்பெக்ட் சேமிப்பு கணக்கு ஆகியவற்றுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ஏஎம்பி தேவைப்படும். அதிகபட்ச கட்டணம் ரூபாய் எழுநூற்றி ஐம்பதாக இருக்கும். ஆக்சிஸ் வங்கி சேமிப்பு மற்றும் சம்பள கணக்குகளுக்கான கட்டணங்களையும் மாற்றியமைத்துள்ளது. ஆக்சிஸ் வங்கி ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் விதிகளை மாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.